ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிட ஜெயமொழி Fine Tube பேசுகிறேன். சனி பயிற்சி கன்னி ராசிக்கு எப்படி இருக்கும், அதில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வருமானம் உங்களுக்கு வந்து எப்படிலாம் வரும் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். 2025லேருந்து 2027 வரைக்கும். இதில் சனி பகவான் இது வரைக்கும் 6ஆம் இடத்துல இருந்தாருங்க. 6ஆம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ருண ரோக சத்துருவாக இருந்தார். அப்போ என்ன ஆச்சு? நோய், கடன், ஏகப்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாம் சந்திச்சிங்க. இப்போ 7ஆம் இடத்துக்கு போகிறார். 7ஆம் இடத்துக்கு போகக்குள்ள உங்கள் ராசியை பார்ப்பார். இதில் என்ன ஒரு ஸ்பெஷல்னா திக்பலம் அடைவார். அப்போ திக்பலம் அடையக்குள்ள உங்களுக்கு வருமானத்தை கொடுப்பார். எப்படி சார் வருமானத்தை கொடுப்பாரு? சமூக கட்டமைப்பு 7ஆம் இடம். அப்போ உங்களுடைய சொசைட்டி கொஞ்சம் பெருசாக வரும். அப்போ சொசைட்டியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கான சோர்ஸை சனி கொடுப்பார். சனி தான் மக்கள் தொடர்பு. அப்போ மக்கள் தொடர்பை கன்னிராசிக்காரங்க அருமையாக வந்து உங்களுக்கு வந்து சேர்க்க போகிறார். எதன் மூலியமாக வருமானம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தினந்தோறும் நீங்கள் சந்திக்கக்கூடிய, அதாவது ஜெண்டர், ஆண் பெண் எல்லா உறவுகளும் 7ஆம் இடம் தான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண கடை வச்சிருக்கிறவங்க வந்து பெரிய கடை வச்சிருக்கிறவங்க, அப்போ வந்து மளிகை கடையாக இருக்கட்டும், தள்ளு வண்டி கடையாக இருக்கட்டும், காய்கறியாக இருக்கட்டும், உணவு வியாபாரமாக இருக்கட்டும், கட்டிடத்துறையாக இருக்கட்டும், மருத்துவமாக இருக்கட்டும், வியாபாரங்கள் இந்த மாதிரி, அதாவது மருத்துவ வியாபாரங்கள் பெரிய லெவலில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி, அதாவது எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த முறை சனி பகவான் வருமானத்தை வந்து கூட்டி கொடுப்பார். எக்ஸ்ட்ராவாக தான் கொடுக்க போகிறாரு. ஸோ உங்கள் ராசியை பார்க்குள்ள எதில் நீங்கள் கவனமாக இருக்கணும். வருமானம் வந்துருச்சுங்க, ஓரளவுக்கு வந்து வருமானத்தை வந்து ஃபேஸ் பண்ணி அழகாக கொண்டு வந்துடுவீங்க. அந்த வருமானத்தை வந்து எப்படி சேவ் பண்ணணும்னா, சனி இங்கே பார்க்கக்குள்ள உங்களுக்கு டைரெக்டாக பார்க்கக்குள்ள அந்த பணத்தை வந்து பார்த்தீங்கன்னா சிக்கனமாக இருக்கணும். சனி பார்த்தாலே நீங்கள் சிக்கனமாக தான் இருப்பீங்க. அப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பணத்தை ஏதாச்சும் ஒரு வழிகளில் நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கணும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டு சீட்டு போடுறது, ஒரு இடத்த வாங்குறது, ஊர் சைட்லேருந்து ஒரு இடத்த வந்து வாங்கி போகிறது, இல்லை வெளிநாட்டில் யாராச்சும் நண்பர்கள் இருக்காங்கன்னா அவங்கக்கிட்ட கொடுத்து ஒரு ஷேர் வாங்குறது. ஸோ அந்த மாதிரி ஒரு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலியமாகவும் வருமானம் வரும். அந்த பணத்தை அதுலேயே போடலாம் நீங்கள். ஸோ திடீர் அதிர்ஷ்டம்ன்றது லாட்ரி ரேஸு, குதிரை பந்தயம், இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா உபரி வருமானங்கள், அது கண்டிப்பாக உங்களுக்கு வருமானத்தை கூட்டி தான் கொடுக்க போகுது. அப்போ கன்னிராசிக்காரங்க கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. அப்போ எத்தனை சதவீதம் அப்படின்னு நம்ம பார்க்கக்குள்ள கன்னிராசிக்காரங்களுக்கு கிட்டத்தட்ட 70%, 70% உங்களுக்கு வருமானம் நிச்சயமாக வரும். அந்த 70% நீங்கள் வந்து சேவ் பண்ணி வச்சுக்கணும். தேவையில்லாத கடனை போயிட்டு அந்த பணத்தை தேவையில்லாத உங்களுக்கு கொடுக்காதீங்க. ஸோ பணம் வந்து எல்லாருக்கும் நீடுங்க, ரொம்ப ரொம்ப டூ மச் நீடு. அதனால் கரெக்டான வழிகளில் பணத்தை வச்சுக்கோங்க. அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக இந்த கன்னியில் வந்து பார்த்தீங்கன்னா உத்திரம் நட்சத்திரம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அஸ்தம், ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா சித்திரை. இப்போ இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு சனி பகவான் எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100 நாள் 100 நாள் ட்ராவல் பண்ண, அது ஒரு ஒரு பாதத்தில். அப்போ கன்னி ராசிக்குள்ளேயே ட்ராவல் பண்ணக்கூடிய நாட்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 900 நாட்கள், 900 டேஸ் உங்கள் ராசிக்கு நேரடியாக ட்ராவல் பண்ண போகிறாரு. இதில் கன்னிராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக இந்தந்த நட்சத்திரத்தில் இருக்குள்ள அவங்களுக்கு தசாநாதன் புத்திநாதன் என்னன்னு வச்சு பார்த்துக்கிட்ட உடனே இந்த 70 + 30 அப்போ ரெண்டுத்தையும் கணக்கு பண்ணி பார்க்கக்குள்ள வருமானத்தை நிறைவாக சனி பகவான் கொடுப்பார். இஷ்ட தெய்வத்தை வணங்குங்கள், எல்லாம் வல்ல இறைவன் எல்லாத்தையுமே கொடுப்பார். குறிப்பாக கன்னிராசிக்காரங்க வருமானம் வரணும்னா பெருமாள் வழிபாடு அதிகமாக பண்ணுங்கள். நின்ற திருமேனியில் உள்ள பெருமாள் வழிபாடு, அபய அஸ்தம் என்னும் சொல்லக்கூடிய இப்படி இருப்பார் பெருமாள். அப்போ மேலேயும் கீழே கையை வச்சுன்னு நிற்கக்கூடிய பெருமாள் வழிபாடை பண்ணுங்கள். அஸ்தம் என்பது உள்ளங்கை தான். அப்போ உள்ளங்கை ஆசீர்வாதம் கொடுக்கக்கூடிய தெய்வங்களை வணங்குங்க. நிச்சயமாக வருமானம் உங்களுக்கு நிறைவே வந்து தரக்கூடும். எல்லாம் எல்லாத்தையும் கொடுப்பார். வெற்றி பெற வாழ்த்து. நன்றி, வணக்கம்.